சிவனோட கைலாய மலைக்கு போகவே கூடாததற்கான 5 ஆபத்தான காரணங்கள். உங்களுக்கு சிவனை பிடிக்கும்னா சிவாய நமன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல விஷக்காற்று. இந்த மலைக்கு பாதிக்கு மேலே யாராவது ஏறினாங்கன்னா அவங்களுக்கு விஷக்காற்று வீசுமாமா. அதை சுவாசிக்க முடியாம மூச்சு திணறல் ஏற்பட்டு அவங்க அங்கேயே இறந்து போறாங்களாம். அதனால தான் அந்த மலைக்கு மேலே பறவைகள் எதுவுமே பறக்கிறதே கிடையாது. பறந்த பறவைகள் இறந்து போயிருக்கு. ரெண்டாவது காந்த அலை. இந்த மலைக்கு மேலே நீங்கள் கால்வாசி தூரத்தை கடந்த உடனே உங்களோட காம்பஸ், வாட்ச், மொபைல்னு சொல்லிட்டு எதுவுமே ஒர்க் ஆகாது, எல்லாம் நின்று போயிடும். உங்கள் உடம்பு அதிக காந்த சக்தியை தாங்க முடியாமல் பாதி வெளியிலே இறக்க கூட நேரிடும். மூணாவது ஓமுங்கிற ஒளி. இதெல்லாம் மீறி நீங்கள் இந்த மலைக்கு மேலே ஏறிட்டீங்கன்னா அங்கே ஓம் அப்படிங்கிற ஒளி பரவி இருக்கும். அந்த ஒளி உங்கள் காதால கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல காது செவிடாகி காது கிழிஞ்சு அங்கேயே இறந்து போயிருங்க. அந்த ஓமுங்கிற ஒளி தேவர்களாலையும் கடவுள்களாலையும் மட்டும்தான் சாதாரணமாக கேட்க முடியும். நம்மள மாதிரி மனிதர்களால் கேட்கவே முடியாது. அதுக்காக தான் சீன கவர்மெண்ட்டே அந்த மலைக்கு மேலே யாரும் ஏறக்கூடாதுன்னு பேன் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா சீனாவிலேருந்து பல பேர் அங்கே போய் அந்த ஓமுங்கிற ஒளியை கேட்டு அங்கேயே இறந்து போயிருக்காங்களாமா. நாலாவது அது கடவுள் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல மனிதர்களை விட வினோதமான படம் இருக்கிறத பல ஆராய்ச்சியாளர்கள் பார்த்துருக்காங்க. அவங்க பதிவும் பண்ணியிருக்காங்க.